அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 301வது மூலிகையாக நம்ம கல்லுருவி மூலிகையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக அலச போகிறோம். இந்த கல்லுருவி மூலிகையினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவிலே கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸுக்காக. இந்த கல்லுருவினுடைய வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா நீர்மேல் நெருப்பு, கல்லுருவி, kalluruvipoondu அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. ஆங்கிலத்தில் Blistering Ammania, Agrid Weed, Monarch Redstem, Tooth Cup அப்படின்னு சில பெயர்களும் இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய குடும்ப வகையில் வந்து மொத்தம் 14 வகைகளுக்கு மேலே இருக்குது. இதனுடைய பெயர் காரண வேறுபாடுகள் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த செடியை வந்து நீர்மேல் நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த குளிர் தாமரை, அதாவது ஆகாய தாமரையையும் நீர்மேல் நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து அதனுடைய அந்த ஆகாய தாமரையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய வெப்பத்தன்மையினுடைய காரணமாக அதை வந்து தண்ணீரை மிதக்கிறதுனால அதை நீர்மேல் நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த செடியானது தண்ணீரில் வளரக்கூடியது. தண்ணீரில் இருக்கக்கூடிய இந்த செடி வந்து சிவப்பு நிறத்தில் வந்து அதாவது தீ கங்குகள் போல் தென்படுவதால், அதாவது நீர் மேலே ஒரு தீக்கங்கு இருப்பது போல தென்படுவதனால இதுக்கு வந்து இதனுடைய நிறத்தின் காரணமாக நீர்மேல் நெருப்பு அப்படின்னு பெயர் வந்தது. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த செடிக்கு இன்னொரு பேர் கல்லுருவி அப்படின்னு பார்த்தோம். நம்ம ஏற்கனவே கல்லுருக்கி அப்படின்னு ஒரு மூலிகை பார்த்தோம். அது வந்து எது? சர்க்கரை வேம்பு. இதுக்கு முன்னாடி பார்த்தது. சர்க்கரை வேம்புக்கு கல்லுருக்கி என்று பெயர் வர்றது காரணம் வந்து அது வந்து சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுனால அதனுடைய பேர் வந்து கல்லுருக்கி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நீர்மேல் நெருப்பு செடியினுடைய பேர் வந்து கல்லுருவி. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இந்த kalluruvipoondu எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செடியை வந்து நான் பார்த்தது டேம், அதாவது அணைக்கட்டுகளில் மற்றும் வயல்வெளிகளில் வந்து வரப்பு ஓரங்களில் பார்த்தேன், நிறைய அதிகமாக இருக்குது. அதனால் இது நீர் அதிகம் உள்ள இடங்களில் அதிகமாக வளரும் என்று கருதலாம். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது அதிகபட்சம் 2 அடி வரை உயரமாக வளரக்கூடிய சிறு செடி வகையைச் சேர்ந்த மூலிகையாகும். இது வளரும்போது சில கிளைகளாக பிரிந்து வளர்கின்றது. இந்த செடியை பார்த்ததும் நமக்கு மனதில் சட்டென்று வெள்ளருகு மற்றும் நத்தைச்சூரி இந்த ரெண்டு செடிகளும் வந்து ஞாபகத்திற்கு வந்தே ஆக வேண்டும். ஏன்னா இந்த செடியினுடைய அமைப்பு அவற்றை போலத்தான் இருக்கு. பொதுவாக நத்தைச்சூரி, வெள்ளருகு, இந்த கல்லுருவி இந்த மூன்று தாவரங்களிலுமே இலை கணுக்களில் தண்டை சுற்றிலும் பூக்கள் விட்டு காய்கள் காய்க்கிறது. இதுதான் இது மூணுக்கும் உள்ள ஒற்றுமை. ஆனால் மருத்துவ குணங்களை பொறுத்தவரை மூன்றுமே சற்று வேறுபடும். இந்த கல்லுருவியினுடைய தண்டை சுற்றி இலை கணுவில் முடிச்சாக பல பூக்கள் உருவாகி சிவப்பு நிறத்தில் காய்களாகின்றன. ஆரம்பத்தில் பச்சையாக இருக்கும் இந்த செடி சில இடங்களில் சிவப்பு நிறத்திலும் கூட காணப்படுகிறது. அடுத்ததனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கல்லுருவியானது கசப்பு சுவையுடையது. இது கட்டிகள், புண்கள், மேகம், கொப்புளங்கள், காய்ச்சல், விஷக்கடி, புற்றுநோய், தேள்கடி, வண்டுக்கடி, குளவி விஷம், தோல் நோய்கள், உலோகங்கள் ஏற்படக்கூடிய விஷங்கள், பசியின்மை, வயிற்றுவலி, மலச்சிக்கல், காசநோய், உயர் இரத்த அழுத்தம், நுரையீரல் அலர்ஜி, வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களால் உருவாகக்கூடிய கிருமி தொற்று, படர்தாமரை, கீழ்வாதம், இரத்த கட்டி, இரத்தம் உறைதல் போன்ற பல நோய்களை சரி செய்கிறது. அடுத்ததனுடைய மருத்துவ குணத்தை பற்றி பார்க்கலாம். பாம்பு கடி மற்றும் தேள் கடிக்கு இதனுடைய இலைச்சாறு அரை டம்ளர் அளவுக்கு குடிக்க செய்தால் விஷம் முறியும். அடுத்து சிலருக்கு வண்டுக்கடியால் உடலில் வட்ட வட்டமாக தழும்பு போன்று புண்கள் தோன்றும். இதற்கு இச்செடியை எரித்து சாம்பல் எடுத்து இதை தேங்காய் எண்ணெயில் குழப்பி தடவி வர சரியாகும். வேறு வகையான புண்களுக்கும் இதே முறையை நம்ம பயன்படுத்தலாம். அதே போல் உடலில் தோலில் ஏற்படக்கூடிய படர்தாமரை, கட்டிகள் உட்பட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இதனுடைய இலையை அரைத்து பூச சரியாகும். சிலருக்கு உடலில் ஆங்காங்கே இரத்த கட்டிகள் தோன்றும். இதை பிளட் கிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இரத்தம் உறைதல் பிரச்சனை என்றும் இதை நம்ம சொல்லலாம். இதற்கு இந்த கல்லுருவியினுடைய இலை ஒரு கைப்பிடிக்கு அரை எலுமிச்சை சாறு, இஞ்சி ஒரு துண்டு தோல் சீவி எடுத்துக்கணும். இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து அரைத்து அந்த இடங்கள்ல, அந்த இரத்த கட்டிகள் உள்ள இடங்கள்ல தடவி வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அடுத்து இதனுடைய இலைகளை அரைத்து விளக்கெண்ணெயில் வதக்கி கட்டிட்டு வந்தோம்னா கீழ்வாதம் சரியாகும். இதனுடைய இலைச்சாறு ஒரு டீஸ்பூனுடன் இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் தேன், இது எல்லாத்தையும் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா காசநோய், நுரையீரல் அலர்ஜி, காய்ச்சல், வயிற்று வலி போன்ற பல நோய்கள் சரியாகும். இந்த கல்லுருவி பூண்டானது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது தன்னுடைய விதைகள் மூலம் தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது. இதனுடைய விதைகள் மகிழி விதை மாதிரி சின்ன சின்னதாக கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம kalluruvi பூண்டு என்று சொல்லக்கூடிய நீர்மேல் நெருப்பு மூலிகையை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.